Oh my god, oh no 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 no.
Welcome to Shals Vlog.
Brotherhoods. அதான் உங்களுக்கு எல்லா super. So guys, welcome to another vlog. So இன்னைக்கு ஆக்சுவலாக வந்துட்டு Sunday breakfast ride ninety nine கேஃபேன்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஓரளவுக்கு தான் விசிபிளாக இருக்குது. பின்னாடி vlog இருக்குது, பசங்க கலாய்க்கிறாங்க. இப்போதான் பேச ஆரம்பிச்சேன்டா. ஜீரோ ஹண்ட்ரட் பாட்டு இருக்கிறார்.
Cornering man,
cornering man அவர், cornering man, wheelie மேனு.
cornering மேனா இல்ல கான் மேனான்னு எனக்கு தெரியல.
ஸோ எங்க கமலேஸ்வரா எங்க விங்லெட் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க போல் இருக்கு.
புரியல.
விங்லெட்டு
நல்லா இருக்குதா? அந்த இது சொன்னாங்க சைட்ல அந்த இது.
கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரே லைனப்ஸ் ஆகுதுப்பா. நைஸ். கமலேஸ்வரர் உங்க சிக்ஸர் அங்க அங்க பார்க் பண்ணி நினைக்கிறேன், அங்க நின்றுருக்குது. ஏஜாஸோட டென் ஆர் அங்க நிக்குது. இந்த லாஸ்ட் வரையும் நிக்குது. பயங்கரம். அங்கே கொஞ்சம் பைக்ஸு, இங்கே கொஞ்சம் பைக்ஸு, எங்கே திரும்பினாலும் இன்னைக்கு சூப்பர் பைக்ஸ் தான். அந்த ஜிஎஸ்டி ரோட தெரிக்க போகுது. Sorry for the word. Start பண்ணுவோம் நம்ம அந்த செல்லக்குட்டியை. எல்லாமே இருக்குது இன்னைக்கு. B M W, Triumph, C nine hundred, Ducati Diavel, V four, V two, six R, ten R, six fifty, Hayabusa, Dominar. என்னடா வேணும்? வா முன்னாடி போய் அவனு கூட நிற்கலாம் வா. போதுமா?
Hello everyone, welcome to another vlog. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த vlogல சண்டே அன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு வீக்கெண்ட் ரைட் நான் போயிருந்தேன், பைக் ரைடு போயிருந்தேன். ஸோ அந்த ரைடில் வந்துட்டு ஒரு பெரிய சம்பவம் நடக்க இருந்துச்சு, ஒரு ஆக்சிடெண்ட்டு நடக்க நடக்க இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து பை காட்ஸ் கிரேஸ் எஸ்கேப் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ பைக்கில் ஆக்சுவலாக வந்துட்டு ஃபாஸ்ட்டாக போகிறது ஒரு நல்ல விஷயம் கிடையாது. பட் அதே சமயத்தில் ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து ஃப்யூச்சரில் யாருக்கும் நடக்காமல் இருக்கிறதுக்கும், இந்த மாதிரி சம்பவம் நடக்க இருந்துச்சு அப்படின்னா எப்படி நீங்கள் சேவ் ஆகிக்கலாம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இது இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால் இந்த வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ சேனல் புதுசு அப்படின்னா வந்துட்டு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Bike ride and bike vlogs, bike ரிவ்யூஸ்க்கு Shals Vlogs மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Without taking much of time வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Beautiful morning.
மொட்டையா இருக்கு டயரு.
புரியல.
டயர் மொட்டையா இருக்கு.
இல்ல, அதை பார்க்க தான் அப்படி இருக்கு. ஆனா இருக்கு, கிரிப் இருக்கு.
இருக்கா?
ஆமா, ஸ்டாக் டயரு. பல பேர் அப்படிதான் சொல்றாங்க. ஆனா கிரிப் இருக்கு.
ஆனா பார்த்தா அப்படி தெரியல.
என்ன எல்லாரும் இப்படிதான்டா சொல்றாங்க, டயரே கிரிப் இல்லைங்கிறாங்க. பார்க்கறதுக்கு வலு வலு இருக்குன்னு மாதிரி இருக்காங்க. ஆனா நீ நல்லா கிரிப்பு தர. எனக்கு இப்போதைக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை. இங்க ஒரு குரூப் இருக்கு, அங்க ஒரு குரூப் இருக்கு. கிளம்பலாமா? யாருக்கு வெயிட்டிங்க?
Karthik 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 B M W X R வந்துட்டாரு.
ஆ
வந்துட்டாரு வந்துட்டாரு. வந்தாரா? போயிடலாம் போயிடலாம்.
Okay, action start.
So இந்த ஈவெண்ட் ஆக்சுவலாக வந்து எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை டு திண்டிவனம் போகிற அந்த ஹைவேஸில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்க நாங்கள் ஆக்சுவலாக வந்து கிளம்பி போயிருந்தோம். எப்பவும் போல் வந்து கியர்ஸ் எல்லாம் போட்டுட்டு நாங்கள் குரூப் ஆஃப் ரைடர்ஸ் ஆக்சுவலாக வந்துட்டு போயிட்டு இருந்தோம். போகும்போது ஆக்சுவலாக வந்துட்டு வழக்கத்துக்கு மாறாக ரோட்டில் எப்போவுமே கொஞ்சம் டிராஃபிக் இருக்குன்னு சொல்லுவாங்க. டிராஃபிக்னால் உங்களுக்கு வந்துட்டு அந்த லேனில் வந்து உங்களுக்கு பைக்ஸ், கா சாரி காரு, பஸ்ஸு, வேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி இருக்கும். ஸோ அதில் வந்து டூ டூ வீலருக்குன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஸ்மால் லேன் மட்டும் தான் இருக்கும். அந்த லேனில் மட்டும் தான் நம்ம போக முடியும். பட் அதே லேனில் ஆக்சுவலாக வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப நேரம் நீங்கள் ட்ராவல் பண்ணி போக முடியாது. அதனால் நீங்கள் உள்ளுக்குள்ளே மாறி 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 தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ பைக்கை நாங்கள் ஆக்சுவலாக வந்துட்டு ஓட்டுறது ஃபாஸ்ட்டாக போகணுங்கிறத தாண்டி ஆக்சுவலாக வந்துட்டு கேர்ஃபுல்லாக தான் நாங்கள் ரைட் பண்ணுவோம். மேக்ஸிமம் யாருக்கும் எந்த எந்த விதமான ஒரு தொந்தரவும் கொடுக்காத மாதிரி தான் நம்ம ஓட்டுவோம். இந்த கிட்ட போயிட்டு ஆக்சுவலாக வந்துட்டு முறுக்கிறது, அதே மாதிரி வந்துட்டு சைடு மிரரை உடைக்கிறது, முட்டுற மாதிரி போகிறது, வளைச்சு வளைச்சு ஓட்டுறது, அதுக்கும் சி ஒரு சாப்ரி ரைடர்ஸ்க்கும் புள்ளிங்கோஸ்க்கும் எங்களுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது.
Because நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே அந்த மாதிரி வளைச்சி வளைச்சி ஓட்ட மாட்டோம். ஹைவேஸில் ஓட்டுறதுக்கும் சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. அதை தயவுசெய்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உடனே டிராஃபிக்கில் மீனிங் ஹைவேஸ் இந்த மாதிரி வளைச்சி வளைச்சி ஓட்டுறதுனால நாங்களும் அவங்களும் ஒன்றும் கிடையாது. ஸோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிறவங்களுக்கு புரியும். அண்ட் போகும்போது பார்த்தீங்கன்னா சேஃபாக தான் வந்து ட்ரைவ் பண்ணிட்டு போனோம். எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. மேக்ஸிமம் கேர்ஃபுல்லாக தான் போனோம். To our luck nothing has happen. But return வரும்போது என்ன ஆச்சு அப்படின்னா வந்துட்டு ரிட்டன் வரும்போது ரோடு நல்லா கிளியராக தான் இருந்துச்சு. கிளியராக இருக்கிற ரோட்டில் வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக நாங்கள் ஸ்பீடப் பண்ணி தான் நாங்கள் ஓட்டுவோம். கீப்பிங் that in mind, ஒரு ரிஸ்க் இருக்குங்கிறத மைண்டில் வச்சுட்டு தான் நாங்கள் ஓட்டுவோம். சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கே ஒரு கான்செப்ட் தான் ஓட்டுவோம். பட் எந்த ஒரு பைக்கராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு டிரைவராக இருந்தாலும் சரி, ஆக்சிடெண்ட்டுங்கிறது அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்களா ஏற்படுத்திக்கிறது கிடையாது. ஆப்போசிட்டில் வரவங்களும் சரி, இல்லை நீங்கள் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஹைவேஸுங்கிறது இருபதுல முப்பதுல நாற்பதுல போகிறதுக்கான இடம் கிடையாது. ஹைவேஸுங்கிறது மினிமம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எண்பது கிலோமீட்டர். அதுவும் உங்களுக்கு நேஷ்னல் ஹைவேஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஹைவேஸ்க்கு வந்து ஸ்பீட் லிமிட் வச்சுருப்பாங்க. ஆனால் ரியாலிட்டியில் நீங்கள் பாருங்கள், தயவுசெய்து கண்டிப்பாக யாராக இருந்தாலுமே வந்துட்டு அறுபது கிலோமீட்டருக்கு கம்மியாகலாம் வந்து ஹைவேஸில் போகவே முடியாது. Accidents அறுபது கிலோமீட்டர் நீங்கள் போனாலுமே ஒரு வண்டி ஒருத்தர் இடித்தா கன்ஃபார்மாக அவங்க அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்துட்டு போகும்போது ஒரு பைக்கோ ஒரு ந ஒரு நபரோ குறுக்க வந்தாங்கன்னா அடித்து தூக்குனா கன்ஃபார்மாக வந்துட்டு அவங்க இறக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ எடுத்த உடனே ஆக்சுவலாக வந்துட்டு வெஹிக்கிள்ஸ் மேலே ப்ளேம் பண்ணாமல் அந்த கிராஸ் பண்ணுறவங்கள தான் ஃபஸ்ட்டு நம்ம ஆக்சுவலாக வந்து ப்ளேம் பண்ணணும். இவங்க என்றைக்கு தான் திருந்துவாங்கன்னு எனக்கு சத்தியமாக எனக்கு புரியல. இவங்கனால இன்னும் எவ்வளோ பேர்த்தோட லைஃப் ஸ்பாயில் ஆகுது. எனக்கு ஒருவேளை இந்த சம்பவம் நடந்திருந்தா, ஃபார் எக்ஸாம்பிள் அந்த பர்சன் ஆக்சுவலாக வந்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து இப்படி வராரு, ரைட் ஹேண்ட் சைடில் வராரு. நான் இங்கேருந்து இப்படி நல்லா ஃபாஸ்ட்டாக வந்துட்டுருக்கேன். இவர் இப்படி வராருங்கிறது எனக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவர் கன்ஃபார்மாக நான் பின்னாடி ஒருத்தன் அவ்வளோ ஸ்பீடாக வராருங்கிறத அவன் கன்ஃபார்மாக வந்துட்டு அவன் பார்க்கவே இல்லை. அதனால அவன் என்ன பண்ணான், ஒருவேளை அவன் பார்த்துருந்தான்னா லெஃப்ட் போகிறதா ரைட் போகிறதாங்கிறத வந்துட்டு யோசிச்சு நடுவில் நின்று இருந்தப்பான். அதுவும் ரொம்ப டேஞ்சர், ஓகேங்களா. அவன் வந்துட்டு லெஃப்ட்லேருந்து ரைட்டு போயிட்டான், ஓகே. ஆனால் கன்ஃபார்மாக அவன் எங்கேயும் நிற்க மாட்டான்னு தெரியும். அதனால தான் நான் என்ன பண்ணேன், நான் லெஃப்ட் எடுத்துட்டேன். நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் ஆக்சுவலாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்துன்னா அப்படியே ரைட் போவாங்க. அவங்க கூடயே ரைட்டில் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஆக்சிடென்ட் ஆகிட்டு ரெண்டு பேரும் அடித்து ஸ்பாட்டை தெரிச்சு விடுவாங்க. அது பைக்காக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி. ஒரு சில பேர் மட்டும்தான் வந்து ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு லெஃப்டில் ஏறி போவாங்க. நான் அன்றைக்கி நான் பண்ணது இதுதான். நான் பண்ண ஒரு நல்ல விஷயம், ரைட்டில் அவன் வருவான் நிற்க மாட்டான்னு தெரிஞ்சு நான் ஆக்சுவலாக வந்து பிரேக்கை கண்ட்ரோல் பண்ணி ஸ்லோ பண்ணிவிட்டு லெஃப்டில் ஏறி போயிட்டேன். அதனால் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் என்னோடய லைஃப் சேவ்ட், அவன் லைஃப்பும் சேவ்ட்.
இது ஒரு வேளை நடக்காமல் ரைட்டில் நான் ஆயிருந்தேன்னா நான் அவரை இடிச்சிருப்பேன். நான் ஹெல்மெட்டு, ரைடிங் ஜாக்கெட்ஸு, கியர்ஸு எல்லாம் போட்டிருக்கேன். அப்படி இருந்தாலுமே எனக்கு கழுத்து, எலும்பு இல்லை உடம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இடத்துல ஆக்சுவலாக வந்துட்டு சிவியராக டேமேஜ் ஆகிட்டு உயிர் இழக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் அன்றைக்கி இருந்துச்சு. பைக்கு பற்றி சுத்தமாக நம்ம சொல்லவே முடியாது, சுக்குநூறாக போயிருந்திருக்கோம். அந்த நபருக்கு கன்ஃபார்மாக உயிர் அவுட் ஆகிருக்கும். ஏன்னா அவர் எந்த ஒரு ப்ரொடெக்ஷனுமே இல்லாமல் வந்துட்டு ஜஸ்ட் லைக் that கேஷுவலாக வந்துட்டு உள்ளுக்குள்ள வந்தார். அவர் ஒரு நார்மலான Honda ஷைன் பைக் தான், ஹெல்மெட் கூட எதுவும் போடலை. அவர் மேலே அடிச்சிருந்தால் அவர் ஸ்பாட்லேயே வந்து இறந்துருப்பார். ரெண்டு பேர்த்தோட லைஃப்பும் ஆக்சுவலாக வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து டிஸ்ட்ராய் ஆகியிருந்திருக்கும். ஒரு ஆக்சிடெண்ட் நடக்காமல் இருந்ததுனால இவ்வளோ விஷயங்கள் சேவ் ஆகிருக்கு. நடந்திருந்தால் இவ்வளோ விஷயங்கள் பாதிப்பு இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஹைவேஸில் நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா லெஃப்ட் லைன் இருக்கணுமா, ரைட் லைன் இருக்கணுமா? நம்ம ரோடை கிராஸ் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு லெஃப்ட் லைன்லேருந்து ரைட் லைன் ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம பார்த்து கிராஸ் பண்ணணுமா, இல்லை இந்த மாதிரி சடனாக யாராவது குறுக்க வந்துட்டாங்கன்னா எப்படி நம்ம ஆக்சுவலாக வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத ஆஸ் அ பைக்கராக, ஆஸ் அ ரைடராக, இல்லை இந்த வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, நான் தயவு செய்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நம்ம ஒரு அளவுக்கு நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். ஓகே, நீங்கள் கூட கேட்கலாம், உனக்கு அந்த ஹைவேஸில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட்டணும்னு அவசியமா அப்படின்னு கேட்கலாம். ஒத்துக்கிறேன், நான் போனது ஃபாஸ்ட்டு தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அதே சமயத்தில் ஆக்சுவலாக வந்துட்டு அவர் குறுக்க வந்ததும் ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பு. ஸோ இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் வந்துட்டு நான் ரியலைஸ் பண்ணிட்ட விஷயம் என்னென்னா, சி ஒரு விஷயம்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓப்பன் ரோட்டில் மட்டும்தான் எங்களால் வந்துட்டு ஃபாஸ்ட்டாக போக முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து அதுவும் ஹைவேஸில் மட்டும்தான் வந்துட்டு ஒரு பைக்கை ஃபாஸ்ட்டாக ஓட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கரெக்டுங்களா? வேறு எந்த ரோட்லையும் நம்ம இந்த மாதிரி ஸ்பீடில் நம்ம போக முடியாது. இதே நீங்கள் சிட்டிக்குள்ளே அண்ணா நகரில், மவுண்ட் ரோட்டில், இல்லை பாரிஸ் கார்னரில், வியாசர்பாடியிலான இந்த ஸ்பீடில் நீங்கள் போக முடியுமா? முடியாது. ஹைவேஸில் மட்டும்தான் போக முடியும். ஸோ ஹைவேஸில் போகிறதுக்காகத்தான் நாங்கள் அந்த ரூட்டை சூஸ் பண்ணோம், அதனால தான் அந்த ஸ்பீடில் போகிறோம். ஆனால் ஹைவேஸ்க்குள்ளே ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ நீங்கள் அண்ணா நகர்லேயோ இல்லை இப்போ திருவான்மியூர்லேயோ இல்லை பாரிஸ் கார்னர்லேயோ இந்த மாதிரி நீங்கள் ரோடை கிராஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஸ்மால் டிச் இந்த மாதிரி இப்படி இடிச்சுக்கலாம், அந்த மாதிரி தான் நடக்கும். அங்கேயும் அந்த மாதிரி வந்துட்டு அஜாக்கிரதையாக ரோடு கிராஸ் பண்ணுறதுங்கிறது தப்பு. ஆனால் அங்கே நடந்தால் சின்ன பாதிப்பு தான் ஏற்படும். அதே நீங்கள் ஹைவேஸில் ஆக்சுவலாக வந்துட்டு அஜாக்கிரதையாக நீங்கள் கிராஸ் பண்ணிங்கன்னா உயிரே போயிடும். இதுதான் இந்த மெஸ் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்ல வருது. அவங்க லைஃபும் போயிடும், நம்ம லைஃபும் போயிடும். ஸோ நான் ரைடர்ஸ்க்கும் சரி, இல்லை கார் ஓட்டுறவங்களுக்கும் சரி, இல்லை யார் வண்டி ஓட்டினாலும் சரி, அவங்க நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, இன்டர்செக்ஷன்ஸ் இன்டர்செக்ஷனில் இன்டர்செக்ஷனில் யாருமே வந்துட்டு கண்ணை மூடிட்டு நாங்கள் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நாங்கள் போக மாட்டோம். இப்போ ஈவன் தோ நாங்கள் ஹைவேஸ் நாங்கள் ஃபாஸ்ட்டாக போனோம், ஃபாஸ்ட்டாக போனாலும் இன்டர்செக்ஷனை பார்த்துட்டா முன்னாடியே நாங்கள் ஸ்லோ பண்ணிடுவோம். ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிவிட்டு யாராவது வராங்களான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கிராஸ் பண்ணதுக்கப்புறம் தான் மறுபடியும் நாங்கள் ஸ்பீட் எடுப்போம். இது நாங்கள் ரைடர்ஸ் நாங்கள் ஃபாலோ பண்ணுறது. முக்கால்வாசி பேர்த்துக்கு ஆக்சுவலாக ரைடர்ஸ் மேலே வந்துட்டு ஒரு மதிப்பே இருக்காது. எங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து நாங்கள் கண்ணை மூடிட்டு ஃபாஸ்ட்டாக ஓட்டுறோம், ஸ்பீடாக போயிட்டு மற்றவங்களை வந்துட்டு நாங்கள் சாவடிக்கிறோம் அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஆனால் அது கிடையாது. நாங்களும் ரெஸ்பான்சிபிள் ஆக்சுவலாக வந்து ஓட்டுறவங்க தான். ரெண்டு சைடு வந்து பார்த்து ஜாக்கிரதையாக வந்து ஓட்டுறோம். ஆனால் அதையும் தாண்டி ஆக்சுவலாக வந்துட்டு வரக்கூடிய வரக்கூடிய விஷயத்த வந்துட்டு யாருனாலையும் வந்துட்டு ஸ்டாப் பண்ண முடியாது. அண்ட் அவங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நான் சொல்ல வரேன். ஸோ ரோட்டில் கிராஸ் பண்ணுறவங்க லெஃப்ட் அண்ட் ரைட் பார்த்துட்டு கிராஸ் பண்ணுங்கள். பைக்கில் ரோடை கிராஸ் பண்ணுறவங்க மிரரை பார்த்துட்டு பா கிராஸ் பண்ணலாமா வேணாமான்னு டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இண்டிகேட்டர் போட்டு கை போட்டுட்டு ப்ராப்பராக கிராஸ் பண்ணுங்கள். அவசரப்பட்டு உள்ளுக்குள்ளே வராதிங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான ஒரு மேனுவல் இன்டர்செக்ஷன், அதாவது இல்லீகலான இன்டர்செக்ஷன்ஸை உருவாக்கிட்டு அதுக்குள்ளே இப்படி ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு தயவுசெய்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பும் சரி, ஓட்டுறவங்க லைஃப்பும் சரி ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய Accidents பார்க்குறோம். முக்கால்வாசி டூ வீலர்ஸ் தான். டூ வீலர்ஸு அப்படியே ஹைவேஸ்குள்ளே உள்ளே வருது. அதனால வந்துட்டு ஒரு பஸ்ஸே கவிழ்ந்து பஸ்ஸு விழுது, கார் ஆக்சிடென்ட் ஆகுது, எவ்வளோ லைஃப் ஸ்பாயில் ஆகுது. ஸோ தயவு செய்து இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக எடுத்துக்கோங்க. ரோடை கிராஸ் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து ரோடை கிராஸ் பண்ணுங்கள். இனி ஒரு Accidents, இனி ஒரு லைஃப் யாருக்கும் ஸ்பாயில் ஆக வேணாம். ரைடர்ஸும் வந்துட்டு கேர்ஃபுல்லாக வந்து ரை எடுங்க. இந்த மாதிரியான ஒரு என்கவுண்டர்ஸ் வரும்போது ஆக்சுவலாக வந்துட்டு எப்போவுமே ஓரளவுக்கு நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. சப்போஸ் யாராவது வந்து குறுக்க வராங்கன்னு தெரிஞ்சால் அவங்க வரதுக்கு ஆப்போசிட் சைடில் ஆக்சுவலாக வந்துட்டு மேக்ஸிமம் போ போக பாருங்கள். அதாவது சப்போஸ் ரோட்டுக்கு இங்கேருந்து ரோடு ஒருத்தர் வந்து கிராஸ் பண்ணுறாரு, வர ஸ்பீடுக்கு ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு அப்படின்னா அவர் ஸ்டாப் ஆகுறாரு அப்படின்னா நீங்கள் அவருக்கு லெஃப்டில் எடுத்துக்கோங்க. இல்லை ஸ்டாப் ஆகாமல் நேராக வந்துட்டே இருக்கிறாரு அப்படின்னா வந்துட்டு டப்புன்னு ரைட் எடுத்துக்கோங்க. அவர் வந்துட்டே இருக்கிறார். ஏன்னா நமக்கு ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஆக்சுவலாக வந்துட்டு இந்த விஷயத்தை நம்ம அவாய்ட் பண்ண முடியும். இது வந்து வெறும் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இப்போ நான் கொடுக்குற ஐடியா. அது கன்ஃபார்மாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்சுவலாக வந்துட்டு சஜஸ்டடே கிடையாது. வெறும் டுவெண்ட்டி பர்சன்ட் மட்டும் தான் மைண்டில் வச்சுக்கோங்க. ரோட்டில் நம்ம போயிட்டு இருக்கும்போது சடனாக யாராவது குறுக்க வராங்க அப்படின்னா அவங்க நின்றுட்டாங்க அப்படின்னா லெஃப்ட் ரைட்டு எங்கே ஃப்ரீயாக இருக்கோ அங்கே மேக்ஸிமம் வண்டியை வந்துட்டு எடுத்து எஸ்கேப் ஆக வழியை பாருங்கள். அது கார் ஆகட்டும் பைக் ஆகட்டும் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், பட் ட்ரை பண்ணலாம் அட்லீஸ்ட்டு. இல்லை வந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்துகிட்டே இருக்காங்கன்னா கன்ஃபார்மாக பாயிண்ட் ஏலேருந்து பாயிண்ட் பி வரைக்கும் நிற்காம போக போகிறாங்க. அவங்க பாயிண்ட் பிக்கு ரீச் ஆகிறாங்கன்னா அப்போ பாயிண்ட் ஏ உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது, அந்த சைடு நீங்கள் ஆக்சுவலாக வந்து எஸ்கேப் ஆகிற வழியை பாருங்கள். இது ரெண்டு மட்டும்தான் ஆப்ஷன். ஸோ நான் எடுத்த இந்த சஜஷனால் நான் இப்போ தப்பிச்சிருக்கேன். அதனால் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் நான் ஷேர் பண்ணுறேன்.
ஈவன் தோ நாங்கள் பைக்கில் வந்துட்டு ரெஸ்பான்சிபிளாக நாங்கள் ரைட் பண்ணுறோம், இருந்தாலும் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஹெட்ஸ்அப்பாக நான் சொல்கிறேன். பைக்கர்ஸ், எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ், நிறையா யங்ஸ்டர்ஸ் ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ பைக்கில் வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லான பைக்கை நீங்கள் ஓட்டுறீங்க. நிறைய பேருக்கு ஆக்சுவலாக வந்து அந்த கண்ட்ரோல் இருக்கிறது இல்லை. ஒரு சடனாக யாராவது வந்துட்டாங்கன்னா குயிக்காக வந்துட்டு பிரேக்கை மட்டும் தான் அப்ளை பண்ணுறீங்க. இன்ஜின் பிரேக்கிங் ஆக்சுவலாக வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இன்ஜின் பிரேக்கிங்கிறத பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இப்போ இதே மாதிரி ஸ்பீடில் வந்துட்டுருக்கேன். இந்த என்னோடய பைக்கில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃப்ரண்ட்டில் ரெண்டு ரெண்டு டிஸ்க் இருக்குது. ஸோ ரெண்டு டிஸ்க் இருக்கனால வந்துட்டு பவர் ரொம்ப ஜாஸ்தி. அதனால் என்னால் ஓரளவுக்கு பிரேக்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எஸ்கேப் ஆக முடிஞ்சிச்சு. தேவைப்பட்டிருந்தால் நான் வந்து இன்ஜின் பிரேக்கிங் ஆக்சுவலாக வந்து நான் பண்ணியிருப்பேன் நான். ஆனால் என்னால் அந்த ஸ்பீடை வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு எக்ஸி எஸ்கேப் ஆகிற மாதிரியான விண்டோ கிடச்சதுனால நான் வந்துட்டு இன்ஜின் பிரேக்கிங் நான் பண்ணல. பட் உங்களுக்கு ஒரு சில இடத்துல வந்துட்டு வேறு வழியே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நேரத்தை ஹிட் பண்ண தான் போகிறீங்க அப்படிங்கிற போது உங்களுக்கு ஏபிஎஸ் மட்டுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. இன்ஜின் பிரேக்கிங் நீங்கள் மேக்ஸிமம் பண்ணுங்கள். இன்ஜின் பிரேக்கிங்கிறது போயிட்டே இருக்கும்போது டப்புன்னு கிளச்சை க்ளோஸ் பண்ணிவிட்டு கீர் டவுன் பண்ணிங்கன்னா இன்ஜின் பிரேக் ஆகும். ஸோ அதுதான் இன்ஜின் பிரேக்கிங் சொல்லுவாங்க. அந்த இன்ஜின் பிரேக்கிங் ட்ரை பண்ணி பாருங்கள். So these are some of the methods youngsters particular நீங்கள் ட்ரை பண்ணும்போது இன்ஜின் பிரேக்கிங்கு, ப்ராப்பர் பிரேக்கிங்கு இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த கால்குலேட்டிவ் மெஷர்ஸ், லெஃப்ட் ரைட்டாங்கிற அந்த ஒரு கால்குலேட்டிவ் மெஷர்ஸ் எடுக்கிறதுனால நம்ம எஸ்கேப் ஆகலாம். So these are some of the information share பண்ணிக்கணும்னு தோணுச்சு. ஸோ I hope இந்த இன்ஃபர்மேஷன் நூற்றில் யாராவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். மறுபடியும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, Shalson signing off. Bye bye. Please drive safe and drive with responsibility. And ரோட்டில் இருக்கிறவங்களும் சரி, தயவுசெய்து ஆக்சுவலாக ரோடை கிராஸ் பண்ணும்போது பார்த்து கிராஸ் பண்ணுங்கள். இதோட humble request. Thank you so much. Drive safe, take care, love you all.